நம்ம வீட்டில் காலை டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லிங்க. இட்லி தேங்காய் சட்னி. மத்தியானத்துக்கு சுண்டக்கடலை குழம்பு, சாதம், அப்பளம், அவ்வளோதான். ஓகேங்களா? இதில் ஊற்றி வச்ச மணிக்கே இருக்குது, தேவைப்படும் போது எடுத்துக்கலான்னு சொல்லி சூடாக முத்து சாப்பிட்டாக. பிரகதி எந்திரிக்கலை, நிதின்னு படிச்சுக்கிட்டு இருக்காப்புல. மத்தியானம் ஸ்கூலு எக்ஸாமு, அதனால் நிதின் நைட்லேருந்து விடாமல் படி போ படிப்பு. நிதினே நிதினே இங்கே ஒரு ஹை சொல்லு. என்ன பண்ணுறீங்க? கழுத்து சரியாக நிமிர முடியலைண்ணே, இன்னும் சரி ஆகலைண்ணே.
சரி ஆகும்.
அந்த தலைவனை ஏந்தே இப்படி குடல் மாதிரி குந்தாணி மாதிரி வெளியில் வந்துக்கிட்டு இருக்குதுன்னே தெரியலை. நானும் ரெடி பண்ணி ரெடி பண்ணி போடுவேன், அதுவும் இப்படி வந்துக்கிட்டு இருக்கும்.
மூணு நாளா அண்ணனை பனியனோடயே காமிச்சுக்கிட்டு இருக்கீங்களே கான்னு கேட்க போறேன்.
ஆ, சட்டையை போட்டுக்கிட்டு உட்காரணும்.
நம்ம எப்ப வீடியோ எடுத்துக்கிட்டு வரோம்னு எனக்கு எப்படி தெரியும்?
ஆ ஆ ரைட்டு, சரி சட்டையை போட்டுக்கிட்டு வாங்க.
எங்க பாத்துக்கிட்டு இருக்கு பாரு எருமை மாடு. நீ எங்க பாத்துக்கிட்டு இருக்கிற? வீடியோ ஒழுங்கா உன்னால நடிக்க முடியுதா?
ஏன் என்னாச்சு?
இங்க யாரு அந்த அந்த நாயக்கனோட கவனத்தை இங்க இழுக்கிறதுக்காக நீ எங்கேயோ பாத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
அது பிரச்சனை இல்லை, அது அது பிரச்சனை இல்லை.
மொபைல் பாக்குற மாதிரியா இருக்குது.
என் கண்ணு ஒன்றரை கண்ணுன்னு நினச்சிக்கிட்டும் எல்லாரும். அது சரல. சட்டை ஒட்டியலா? சட்டை ஒட்டியலா?
நான் சட்டையே பண்றது இல்ல.
யாரையுமே சட்டை பண்ணுறது இல்லைன்னு தெரிஞ்ச விஷயமாச்சே. ஃபோனு தலைகீழ பிடிச்சிருக்கனா இப்படி நேராக பிடிச்சிருக்கனா?
நீ என்னைக்குமே தலையில பிடிச்சதுன்னு தெரியும்ல எல்லாத்துக்கும். ஆமா, தலையில நேரத்தை பிடிச்சிருக்கிற. என்னம்மா விஷயம்?
என்ன இன்னைக்கு இரண்டவாதம் உரண்டவாதம் பேசுறீங்களே என்ன?
இன்னைக்காச்சும் இரண்டவாதம் இரண்டவாதமா பேசலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறேன் நான்.
சரி சரி ரைட்.
ம் ம்
இங்கே என்ன பேசினாலும் என்கிட்ட அம்மன் ஜம்மி பிரயோஜனம் இல்லை.
அது அப்சல்யூட்லி தெரிஞ்ச விஷயம் தானே.
அல்ல என்ன உங்களோட சேர்ந்து சேர்ந்து எனக்கும் வாய்ஸ் செட்டாக இதாகலை, இன்னும் ரெடி ஆகலை.
ரெடி ஆகலையோ?
ம் பத்தாவதுக்கு நேற்று வேறு ஐஸ்கிரீம் வேறு தின்னுவிட்டோமா,
என்னம்மா ஒத்த ஐஸ்கிரீம் தின்னதுனாலயமா பிரச்சனை?
அதாத்தே இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு என்னன்னு தெரியலை, ஒரு கொண ஒணா கொண ஒணான்னுக்கிட்டு இருக்குது.
ம்
இன்றைக்கி எனக்கு முடியாமல் வந்துருச்சுன்னா சோறு வைக்கிறது, குழம்பு வைக்கிறது, இப்போ எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
ஓ ரைட் ரைட் ரைட். ம்
நைட்டுக்கு பாத்திரம் விளக்குறது, சோறு வைக்கிறது, நாய்களுக்கு சோறுலாம் பிசைஞ்சு போடுறது, வீடு கூட்டுறது, என்ன பாத்திரத்தெல்லாம் விளக்குறது, அடுப்பெல்லாம் துடைக்கிறது, அந்த சிங்கெல்லாம் துடைக்கிறது உங்கள் வேலையாக இருக்கும்.
கழுத்து தான் பயங்கரமா வலிக்குது. கழுத்து கொஞ்சம் பயங்கரமா வலிச்சுக்கிட்டு இருக்கு. போய் பேசாம படுக்கவா? கழுத்து வலி பயங்கர வலியா இருக்கு.
அல்ல பின்ன.
உம்
ஆ சுண்டக்கடலை குழம்பு தான் இருக்குது. இன்னைக்காவது போய் மீன் இறைச்சி ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
ஏமா நாங்க சுண்டக்கடலை குழம்பெல்லாம் சாப்பிட்டுக்கிறோமா?
நீங்கள் உங்களுக்கு யார் மனுஷன் வாங்க சொல்கிறா?
ஆஹ்
இங்கே வெளியில் பிள்ளை பெத்தது ரெண்டு கிடக்கு, பெக்காதது ரெண்டு கிடக்கு.
அதுவே இப்ப சாவ விட்டுட்டு கிடக்குங்க.
ஆ
நீங்களே விரதம் இருங்கடா, எங்களையும் ஏன் தான் விரதம் இருக்க வைக்கிறீங்க அப்படின்னு என்ன?
ஆமாம், போய் மீன் வாங்கிட்டு வாங்க. பிள்ளைகளும் ரொம்ப இதாகிட்டாங்க. நாலு நாளில் நாலு நாள்ல இப்படி ஒன்றும் இல்லாமல் உள்ளே போக மாட்டேங்குதே.
ம்
என்ன பிரகதிக்கு இப்போ சுண்டக்கடலை குழம்பு ஊற்றி சோறு கொடுக்குறேன். பிரகதி என் இட்லியை கொடுத்தே முதல்ல இட்லியை கொண்டு எங்கள் தூர வைங்கன்ட்டேன். அதனால தான் எங்கள் வீட்டில் நாங்கள் இட்லியே வைக்கிறதில்ல.
இட்லியோட மகிமை தெரியுமா உங்களுக்கெல்லாம்?
எங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்கோங்க. நாலு பேரில் மூணு பேருக்கு இட்லியை கண்டாலே பிடிக்காது. ஒத்த ஒத்தாளுக்கு மட்டும்தான் இட்லி பிடிக்கும். அவர் மட்டும் அஞ்சு இட்லியை சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்காரு. நிதினுக்குமே இட்லி பிடிக்கவே பிடிக்காது. பிரகதி அதை விட தூரம். எப்படி சொல்கிறது, இப்போ நாலு இட்லியை வச்சு சட்னியை ஊற்றி கொண்டே கொடுக்குறேன். அம்மா எனக்கு சோத்தை போட்டு கொடுமா, இட்லி வேண்டாமான்னு அழுதுட்டேன்.
ஆ?
ஆமாம்,
அழுது கண்ணீர் குடம் குடமா வந்துருச்சாப்பா. ஆஹா,
அதனால் இட்லியை நீங்களே வச்சு அனுபவிங்க. இப்போ மூணு நாள் அட்டு பிச்சு இட்லி தானே திங்கிறீங்க.
நானே சாப்பிட்டுக்கிறேம்மா.
உங்களுக்கு தான் அந்த இட்லி குட்டாட்டில் பொங்கி வச்சிருக்கேன் பாருங்க.
இட்லி கேட்டேன்றதுக்காக இட்லி குண்டான் லவிச்சு பிரிச்சுல தூக்கி வச்சிருக்கா இட்லிய.
அப்படி ஃப்ரிட்ஜில் எல்லாம் தூக்கி வைக்கிற ரொம்ப நடிக்காது. என்ன மாவதே ஃப்ரிட்ஜில் வச்சாங்க.
டெய்லி டெய்லி ரெண்டு இட்லியை எடுக்க அப்படியே தோசை கல்ல வச்சு இப்படி பெரட்டி பெரட்டி போட்டு சூடாக்கி சூடாக்கி சாப்பிட.
ஏங்க இவர் சொன்னால் நீங்கள் நம்புறீங்களாங்க? இட்லி பாத்திரத்தில் சூடாதே ஊற்றி கொடுத்தேன்.
உம்
அல்ல வேணும். அன்னைக்கு ஆளுக்கு கொஞ்சம் கொழுப்பு கூடி இருக்குதுங்க. அதனால டைப் அடிக்கத்தான் செய்யும். கொழுப்பை குறைச்சிட்டோம்னா டைப் அடிக்கிறது நின்றும்.
மீன் வாங்கினா கொழுப்பு குறையாதே சாந்தே.
நீங்கள் பொரிச்சது திங்க வேண்டாம், நாங்கள் தின்னுக்குறோம். எங்கள் வாயை பாருங்க நீங்கள்.
திங்கிறதுக்கு ஏதாச்சும் பண்ணித்தான்னு கேட்டா இங்க பாருங்க, இத பண்ணி வச்சா ம் வாயில அள்ளி போட்டோன்னே உடம்பெல்லாம் கூசி போயிருச்சு. பல்லு அப்படி கடுக்கு முடுக்குன்னு கல்லெல்லாம் வலிக்குது. கேட்டா நீங்க இப்படித்தான் பண்ணுவீங்க. என்ன இட்லின்னு ஒரு இட்லின்னு கேட்டாலும் கேட்டதும் போச்சு, மூணு நாளா தொடர்ந்து இட்லி.
இங்கே
ஒரு திங்கிறதுக்கு ஏதாச்சும் தான்னா இப்படி அரிசியை பொரிச்சு இது சீனி போட்டு இதுல தேங்காய் பூ திரி போட்டு இதை வாயில போட்டு அள்ளி போட்டோன்னு அப்படியே போ அப்படியே கழுத்துல இருக்க முடியெல்லாம் சிலுத்து போச்சுங்க.
ஏங்க ஊற வச்சு தின்னா ரத்த சோகங்கிறாங்க.
ஆ சரி சரி மா ஒரு பல்லுக்கு முடியாத ஆளு தானே சொல்லிட்டு சரி ஒரு ஒரு மிக்சியில போட்டு அரைச்சு கொடுக்கலாம்னு கொடுத்துருக்கீங்களா?
பொரிச்சு தின்னு பார்ப்போமே. நான் இல்லை
அது கொடுக்கல.
மிக்சியில் போட்டு அடிச்சு தண்ணியை ஊற்றி தண்ணியை ஊற்றி ஊற வச்சு தரவா?
உருண்டையா பிடிச்சி உருண்டையா பிடிச்சி வேக வச்சு தரவாயா அப்படின்னு கேக்குறியா?
கரும்பு தின்னா இந்த மாதிரி கடுக்கு கடுக்குங்கிறதெல்லாம் தின்னா பல்லுக்கு ஆரோக்கியம்.
உங்க பல்லு ஆரோக்கியமா இருக்கட்டும், எங்க பல்லு கெட்டு போனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு இதுக்கு வேண்டாம், இந்த கடுக்கும் வேண்டாம் புடுக்கும் வேண்டாம், போங்க கிட்டு முதல்ல கிட்டு.
இது பிரகதி கேட்டாங்க.
ம்
நான் கீழே வீட்டில் இருக்கையில அடிக்கடி செஞ்சு கொடுப்பேன். இப்போ பிரகதி ரொம்ப நாளைக்கு அப்புறம் கேட்டேன், சரி அதான் செஞ்சிருக்கேன். பிரகதிக்கு மட்டும் செய்யலை, செஞ்சப்ப நிதினுக்கும் சேர்த்து செஞ்சிருக்கேன், எல்லாருக்குமே சேர்த்து செஞ்சிருக்கேன்.
ம்
இந்த எனக்கு மட்டும் கொஞ்சமாக எடுத்து
இனிப்பா வேற இருக்குதுங்க. இதுக்கு வாயில அள்ளி போடாம இருக்கவும் முடியல. நான் பாட்டுக்கு வாயில அள்ளி போட்டுட்டு வாயெல்லாம் பல்லெல்லாம் கூசுது.
காலையில சுண்டக்கடலை குழம்பு வச்சிருந்தேன்னு சொன்னா, இப்போ பார்த்தா சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாரு. பாவம் அதுக்கு ஓடிடுச்சுங்க ஒரே ஓட்டமா. ரசம் நிற்கணும்,
ரசம் சாம்பாருன்னா போங்கடாங்கிட்டு நீங்க இப்ப நாங்க உங்க வீட்டுக்கு பாதுகாப்பாகவும் நாங்க இருக்கணும், நீங்க வைக்கிற ரசத்தையும் குடிக்கணுமாடான்ட்டு ஓடிருச்சுங்க. இது பாருங்க, இந்த வெள்ளைய பாருங்க.
சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாரு.
இது என்ன சொல்லுச்சுன்னா, பிள்ளை பெத்திருக்கனேன்னு கொஞ்சமாச்சும் உனக்கு மனசாட்சி இருந்தா நீ ரசத்தை வச்சு ஊத்துவியாடி, ஏண்டி நீ ரெண்டு பிள்ளை பெத்தவ தானடி அப்படின்னு சொல்லி பேசிட்டு போகுது அது.
கொஞ்சமாவது மனசாட்சியோட
ம். இப்ப பே அப்படி சொல்லிட்டு அவங்க பிள்ளைகளை கூட்டிட்டு போகுது. இப்ப பேசின பேச்சுக்கு இன்னைக்கு சிக்கன் வாங்கிடுவா வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகுது.
அவர் சொன்ன மாதிரியே வாங்கிட்டு வந்துட்டாரு பாருங்க. இந்தா வாங்கிட்டு வந்துட்டாரு.
நல்லா அந்த வாங்கிட்டு வந்தாச்சு. ஆமா ஆமா.
ஆஹ் இனி என்ன பண்ண போறோம், நம்ம சிக்கனை கிரேவியா தான் வைக்க போறோம்.
ம்
கிரேவியை வச்சா வெளியில கிடக்குற ஆறோட சேர்த்து உள்ள இருக்க நாலு சேர்த்து சாப்பிட்டுக்குவோம்.
ரைட் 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 ரைட்.
ஓகேங்களா?
ஒரு கொஸ்டினுக்கு ஒன்று ரெண்டு கொஸ்டினுக்கு பதில் சொல்ல வேண்டிய அந்த பக்கம் வரேன்.
வாங்க உள்ள வாங்க.
என்ன அள்ளி வச்சுக்கிட்டு இருக்க டப்பால?
அப்புறம் தம்பிகளுக்கு இப்படியே காயப்பட முடியுமா என்னங்க?
நான் கூடங்க டப்பால அள்ளி வச்சு புருஷனுக்கு அரைச்சு கரைச்சு கொடுக்க போறாங்க போல இருக்குன்னு நான் நினைச்சிட்டேன். ஓவர் கான்பிடன்ட் வச்சுட்டேன், வேற ஒண்ணுமே கிடையாது.
நான் நான் சொன்னா நீங்க சங்கடப்படுறீங்களே.
ம்
நாற்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு, பல்லெல்லாம் டேமேஜ் ஆகி போச்சு, ஓட்ட உடச ஆகி போச்சுன்னு சொன்னா கேக்குறீங்களா நீங்க?
ஓட்டையும் உடசலாம். நான் சின்ன பிள்ளையில இருந்து இந்த மாதிரி ஒரு கரண்டு முரட்டான எதுவுமே நான் சாப்பிட்டு பழக்கம் இல்லைங்க.
நல்லா பண்ணா முக்கி முக்கி தின்னுதே, பண்ணை மட்டும் திங்கிறாரு நல்லா.
ஆமா, லைட்டை போட்டுக்கோ, கொஞ்சம் வெளிச்சம் மனசுல தெரியும். நிறைய பேர் கேக்குறீங்க, ஒரு சந்தேகமாவே கேக்குறீங்க, ஒரு சமாதானத்துல கேக்குறேன்க்கா. அதாவது நான் வந்து கருப்பு தான் நீங்க சொல்றீங்க, அண்ணனோட நீங்க கலர் கம்மின்னு சொல்றீங்க, உங்களை விட அண்ணன் கலர் கூடன்றீங்க, ஆனா கேமரால மட்டும் எப்படிக்கா நீங்க இவ்வளவு கலரா இருக்கிறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதைத்தான் நான் பதிலுக்கு எழுதி விட்டுருந்தேன், தெரியலையேப்பா அப்படின்னு எழுதி விட்டுருந்தேன்.
அந்த அந்த ரகசியமே என்னன்னு எனக்கு தெரியல.
எனக்கே தெரியும், உனக்கு தெரியாம இருக்காது. ஏதோ நீ கேமரால நீ பண்ணி வச்சிருக்கன்னு மட்டும் நல்லா தெள்ள தெளிவா தெரிஞ்சு போச்சு.
நான் என்னங்க கேமராவில பண்றேன்? இவர் போன்ல இவர் கேமரா ஆன் பண்றாரு. அட இவங்க போன் இல்ல, யாரு போன்ல கேமரா ஆன் பண்ணாலும் கேமரா ஃபேஸுங்கிறவங்களை வந்து கொஞ்சம்
ஏம்மா கேமரா பேசினா பேச கொஞ்சம் அழகா காட்டல, என்ன இவ்வளவு வெள்ளை வெள்ளையா நம்ம காட்டணும்னு தெரியாம தான் நானும் கேக்குறேன்.
அப்படியேதான் வெள்ளை வெள்ளை எல்லாம் ஆகல. இப்பவுமே எங்க முத்து தான் உண்மையை பாருங்களேன், அவங்க தான் கலரா தெரிவாங்க.
ஆமா ஆமா, தெரியுறாங்க தெரியுறாங்கன்னுட்டு நீங்க தான்மா கலரா தெரியுறீங்க. ஆஹ் அந்த மாதிரி நிறைய பேர் கேக்குறாங்க.
ஐயோ ஐயோ,
அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் மெசேஞ்சர்ல பதில் சொல்லிட்டேன்.
சொன்னவங்களுக்கு நானும் திருப்பி சொல்லிக்கிறேன், நான் கருப்பு தான் கருப்பு தான் கருப்பு தான். ஓகேங்களா? கேமராவோட கிளியாரிட்டிக்கு நான் அப்படி கொஞ்சம் தெரியுறேன், அவ்வளவுதான் வித்தியாசம். கேமரா பேசுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தான் உண்மை. ஓகேங்களா?
ஆமா, வேற இன்னொன்னு வந்து என்னன்னு கேட்டாக்க, இந்த நம்மளை வந்து ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வீடியோ பாக்குறவங்க சரி ஒரு ஒரு அவங்களுக்கு நம்ம மேல ஒரு ஒரு பிரியத்துல ஒரு ஒரு ரெண்டு மூணு கமெண்ட் நாலஞ்சு கமெண்ட் எல்லாம் போடும்போது ஒரே ஐடியில இருந்து நீ நாலஞ்சு கமெண்ட் வச்சு போடுறீங்க, இதுதான் உங்களுக்கு வேலையா அப்படின்னு அவங்களை கேட்கறதா இருந்தாலும் சரி, இல்ல இவங்களுக்கு இந்த சேனல்காரங்களுக்கு இதெல்லாம் ஃபேக் ஐடிடா, இந்த ஃபேக் ஐடியில தன்னைத்தானே புகழ்ந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறது. எழுதுறவங்க எழுதுங்க, என்ன பிரச்சனை ஒண்ணுமே இல்லை. ஆனா என்னன்னா உண்மை இல்ல அதுன்றதை உங்ககிட்ட சொல்லணும்ன்றதுக்காக.
இப்ப நான் ஒண்ணு சொல்ல வரேன் பாருங்களேன். ஆஹ் ஒருத்தவங்க திடீர்னு பணக்காரவங்களானா பல பேர் பல விதமா பேசுவாங்க. எப்படி பேசுவாங்கன்னா, என்னடா நேத்து வரைக்கும் இப்படி தெரிஞ்சியா, இன்னைக்கு இப்படி ஓஹோன்னு இருக்கேன், டேய் அது வழியா எதுவும் காசு வருதுடா அப்படி ஒருத்தன் பேசுவான். இன்னொருத்தன் என்ன பேசுவான் தெரியுமா? டேய் ஏதோ நல்லா லம்பா லாட்ரி அடிச்சிருச்சு போலடா, அதுதான் அப்படி ஓஹோன்னு வந்துட்டாங்கடா. இன்னொருத்தவங்க பேசுவாங்க. இன்னொருத்தவங்க பேசுவாங்க, என்னடா பொண்டாட்டி விட்டு சீதன் எதுக்கு கிடைச்சிருச்சோ, திடுப்புன்னு வண்டி வாசலுமா வாங்கிட்டு இருக்கேன், என்ன ஒன்னும் புரியல, ஆஹ் ஒருவேளை சொத்துக்கு பிரிச்சு கொடுத்துட்டாங்களா மாப்பிள்ளை வீட்டுல இருந்துன்னு அவரையும் பேசுவாங்க.
<laughs>
அந்த மாதிரி இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க, பாவம் காலமுச்சூடும் கஷ்டப்பட்டவங்க பத்தியும் கொஞ்சம் நல்லாயி வந்துகிட்டு இருக்காங்க.
இன்னொருத்தவங்களும் பேசுவாங்க, ஆஹ்
அதான் அத சொல்றேங்க, நாலு பேரு நாலு விதமா பேசுனாங்க.
இன்னொருத்தவங்களும் பேசுவாங்க.
ஆனா ஒரு விதமான ஒருத்தவங்க மட்டும்தான் எப்படி சொன்னாங்க, பாவண்டா சின்ன பிள்ளையில இருந்து கஷ்டப்பட்டவங்க நல்லா வந்துகிட்டு இருக்காங்க, நல்லா வரட்டும்டா, அந்த ஒத்தவங்களை மட்டும்தான் நம்ம பார்க்கணுங்கிறதுதான் என்னோட தாட்டு.
அல்ல அவங்களுக்கு போய் பேசுனவங்களுமே வந்து இந்த ஏற்கனவே நமக்கு நல்ல கமெண்ட் போட்டவங்க தான். இருந்தாலும் அந்த மாதிரி எதுக்கு நம்ம அதை நம்மளே நமக்கு ஒரு ஃபேக் ஐடி யூஸ் பண்ணி நம்மளை நம்மளே வர்ற ஒரு இத்தனை கமெண்ட் வந்து அதுக்கு நம்ம சரியா ரிப்ளை தர மாட்டேங்கன்றதே பெரிய கம்ப்ளைண்டா இருக்குது. நாங்க உங்களை மதிச்சு இப்ப மெசேஜ் கமெண்ட் கொடுக்குறோம், நீங்க ரிப்ளை பண்ண மாட்டீங்க, அதையே நம்மளால படிக்க முடியல. இன்னும் ஃபேக் ஐடி ஓபன் பண்ணி அதுல தமிழ தமிழே புகழ்ந்து இருக்க வேண்டிய அவசியம் நமக்கு ஒண்ணுமே கிடையாது.
அதாவது காசு கொடுத்து எங்களை புகழ்த்துங்கன்னு நாங்க யாருக்கிட்டே சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்களே இன்னொரு பேக் ஐடி போட்டு எங்களை நாங்களே புகழ்த்திக்க வேணும்னு அவசியம் கிடையாது. எங்களை தூற்றுறவர்களே தூட்டட்டும், பேசுறவங்க பேசட்டுங்கிற மாதிரி போட்டட்டும் இருக்கட்டும் அப்படிங்கிற அவங்களுக்கு வந்து ஒரு கமெண்ட்ல எங்களை வாழ்த்துனா பத்தல.
போற்றுள்ளவர்கள் போற்றிக் கொண்டே இருக்கட்டும் அப்படின்னு அடிச்சிருக்காரு.
அதுதான் நிஜம். இப்ப எங்களுக்கு ஒரே ஐடியை சேர்ந்தவங்க நாலஞ்சு பேர் நாலு கமெண்ட் போடுறாங்கன்னா, அந்த ஒருத்தவங்க நாலஞ்சு கமெண்ட் போடுறாங்கன்னா அவங்களுக்கு நாலு டைப்பா எங்களை வாழ்த்துறாங்க. அதுதான் நிஜம். நீ நல்லா இருடாமா தங்கம், நீ என்னைக்கு நல்லா இருக்கணும்டா, ஏ செல்லம், நீ எப்படி எப்படி இருக்கக்கூடாது, இன்னும் நல்லா வரணும்டான்னு எப்படி நம்ம வாழ்த்துறோம் பாத்தீங்களா? அந்த உள்ள இருந்து பாசம், அந்த பாசம் அவங்களுக்கு பத்து கமெண்டா பதினஞ்சு கமெண்டா வருது. அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம்.
விருப்பம்.
அத கமெண்ட் போடுங்க, இல்லையா ஆஹ் இல்ல உங்களுக்கு கமெண்ட் போட பிடிக்கலையா, சரி நீங்க கமெண்ட் போட வேண்டாம், ஒரே தள்ளு மேலாக்களை தள்ளி விட்டுட்டு போயிருங்க பார்க்க பிடிக்கலைன்னா.
உங்களுக்கு முடிஞ்சா நீங்க போடுங்க, இல்லையா அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்ல வரேன், வேற ஒண்ணுமே இல்ல. நீ இப்ப ஒரே தள்ளுன்னு என் கண்ணை குத்த தெரிஞ்சப்ப
பா பார்க்க பிடிச்சிருக்கா சரி சத்த நேரம் வீடியோ பாருங்க. கமெண்ட் அவங்க போட்ட கமெண்ட்டை பார்க்கும்போது உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி நீங்க சொல்றீங்களா, அந்த கமெண்ட்டை தள்ளி விட்டுட்டு அடுத்த கமெண்ட்டை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா பாருங்க. அதாவது அவங்க உங்க சொந்த விருப்பத்துக்கு. இப்ப நீங்களே எங்க நிறைய பேர் எங்களை திட்டியும் போடுறீங்க, அது உங்க சொந்த விருப்பத்துக்கு தானே திட்டி போடுறீங்க. நாங்க பார்ப்போம், எங்களுக்கு பிடிக்கும் போது நாங்க என்ன பண்ணுவோம், திட்டுறது தேவை தேவைன்னா வச்சுக்குவோம், தேவைன்னா தேவையில்லைன்னா டெலீட் பண்ணிடுவோம்.
எங்க திட்டுற திட்டு வச்சுக்கோ, டெலீட் பண்ணிடுவோம்,
மறுபடியும் அந்த கமெண்ட் ரிப்பீட் ஆச்சுன்னா அவங்களே தேவையில்லைன்னு ப்ளாக் பண்ணிடுவோம்.
பிளாக் பண்ணிடுவோம் கண்டிப்பா.
இதுதான் எங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஆஹ் எதுக்கு நம்ம பேசி பேசி பேசிக்கிட்டே இருப்பானேங்கிறதுக்கு தான் இப்படி நிறைய இதை நாங்கள் ப்ளாக் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா அவங்க நம்ம வீடியோ பார்க்கவும் வேண்டாம், அவங்கள்ட்ட நம்ம திட்டு வாங்கவும் வேண்டாம், பிடிக்காம எதுக்கு அவங்க கஷ்டப்பட்டு அவங்க நெட்டை செலவு பண்ணி நமக்கு வீடியோ பார்க்குறாங்க அப்படிங்கிற தாட்டில் நாங்கள் ப்ளாக் பண்ணிடுறது.
அடுத்து இன்னொன்னு வந்து என்னன்னு கேட்டாக்க, கழுத்து வலி எப்படி இருக்குது அண்ணான்னு நிறைய பேரு நிறைய பேரு மெசஞ்சர்லயா இருக்கட்டும் கமெண்ட்லயா இருக்கட்டும் எப்படி இருக்கு உடம்பு வலி இப்ப பரவாயில்லையான்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உண்மையிலே கழுத்து வலி இன்னைக்கு நல்லா பரவாயில்லாம ஆயிருச்சு. ஆஹ் கொஞ்சம் கழுத்து வலி மட்டும் இருந்தது. அதுக்கு இந்த தைலத்துக்களை தேய்ச்சிட்டு ஏதாவது ஹாஸ்பிட்டல் போங்க நிறைய பேர் சொல்லிருந்தீங்க. நமக்கு செஸ்ட் பெயினோ அந்த மாதிரி ஏதாச்சும் பெயின் இருந்துச்சுன்னா நம்ம போகலாம். இது வந்து சாதாரணமா படுக்கும்போது நமக்கு இது சாதாரணமா ஒரு கழுத்து ஒரு பக்கமா படுத்திருந்தா வலிக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்குன்றதுனாலதான் சரி ஏதாச்சும் ஒரு மருந்து இங்க இருக்குது கைவசம் சாந்தா வச்சிருக்காங்க. அந்த மருந்தே ரெண்டு நாளா தேய்ச்சோன்னே இப்ப கொஞ்சம் நல்லா பரவாயில்லாம இருக்குது. கழுத்தெல்லாம் ஓரளவுக்கு தேறி வந்துருச்சுன்னு பாக்குறவங்களுக்கே நல்லா தெரியும். அதனால கேட்ட நலம் விசாரித்த அனைத்து உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
அடுத்த கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு மெசஞ்சர்லயே நான் உங்களுக்கு பதில் சொல்லிட்டேன். இருந்தாலும் அது நிறைய பேர் புரியாமலும் இருந்திருப்பாங்க அப்படின்ற ஒரு பட்சத்துலதான் நான் அந்த உங்களுக்கு கேள்வியாகவும் நான் கேள்வியை சொல்றேன். என்னன்னா, நீங்க சீட்டு போட்டு சேமிப்பு கணக்குல சொல்லும் போது சீட்டு நடத்துவோம், சீட்டு போட்டு எடுப்போம்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. சீட்டை வந்து லாஸா எடுத்தாக்க உங்களுக்கு வந்து நஷ்டம் தானே, எதுக்காக அப்படி லாஸா எடுக்கிறீங்க, நீங்க அடுத்தவங்களையும் இந்த மாதிரி சொல்றீங்களே, லாஸ் ஏன் எடுக்கிறோம்? நாங்க சொன்னது வந்து லாஸ்ட்ல எடுக்கிறோம்னு சொல்லலைங்க, லாஸ்டா, அதாவது என்னன்னா
இருபத்தோரு மாசம் சீட்டு அப்படின்னா இருபதாவது மாசம் இருபத்தோராவது மாசம் எங்க சீட்டா இருக்கும்.
ம் ம்
ஓகேங்களா? அது முடிய போற லாஸ்ட் மாசம் தான் நாங்க எடுக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். அந்த லாஸ்ட்டுங்கிறது உங்களுக்கு லாஸ்ட்.
உங்களுக்கு லாஸ்ன்னு கேட்டிருந்திருக்கோம். அதை நம்ம தெரியும். ஏன்னா நீங்க வந்து மெசஞ்சர்ல கேட்டவங்க கேட்டுட்டீங்க, இருந்தாலும் நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டு லாஸ்ட் லாஸ்ட் லாஸ்ட்ல எதுக்கு லாஸ்ட் உள்ள சீட்ல நம்மள சேர சொல்றாங்க, நம்ம எதுக்கு லாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்க நிறைய பேர் நினைக்கலாம். அதுக்காக தான் நம்ம ஒரு வீடியோவை சொல்லிடுவோமேன்ட்டு. அது லாஸ்ட் கிடையாது, லாஸ்ட் கடைசியா கடைசியா அந்த சீட்டை நாங்க எடுப்போம் அப்படின்ற பட்சத்துல தொடக்கத்துல ஒரு பதினஞ்சாயிரம் ஏழை சீட்டுனாவே உங்களுக்கு தெரியும்,
கடைசியா எடுக்கிறவங்களுக்கு என்ன லாபம்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரெண்டு ஃபர்ஸ்ட் சீட்டு ரெண்டாவது சீட்டு எடுக்கிறவங்களுக்கு அதிக கழிவு போகும். ஆஹ் கழிவுன்னு சொன்னா எப்படின்னா, இப்ப ரெண்டு லட்ச ரூபாய் சீட்டை நாற்பதனாயிரம் தள்ளுபடி பண்ணி எடுப்பாங்க, ஐம்பதனாயிரம் தள்ளுபடி பண்ணி எடுப்பாங்க. அப்ப அந்த ஐம்பதனாயிரத்தை பாக்கி இருக்கிற அந்த ஒருத்த ஒரு நபரை விட்டுட்டு பாக்கி இருக்க பத்தொன்பது நபருக்கும் டிவைடு பண்ணி,
ஒரு நபருக்கெல்லாம் இல்ல, எல்லாருக்குமே
அதுதான் அந்த அவங்க எடுத்தவங்களுக்கும் சேர்த்துதான் டிவைடு பண்ணி போடுவாங்க.
கொடுத்துருவாங்க. ஆமா
போட்டுட்டு பாக்கி இருக்க தொகையை தான் நம்ம அடைக்க வேண்டிய வரும். ஸோ எடுத்த முன்னாடி எடுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நஷ்டம் தான். ஆனா அவங்க அவசிய தேவை நடக்கும்.
ஆமா,
அப்ப ரெண்டு லட்ச ரூபா ஊரா வேறவங்கள்ட்ட போய் இப்போ புறமா அவசரத்துக்கு கேட்டா கிடைக்கவும் செய்யாது. அப்படியே கிடைச்சாலும் அதிக வட்டி கொடுக்க வேண்டிய வருமேங்கிறதுக்காக முன் கருதலாக நம்ம அந்த சீட் எடுத்தோம்னா நம்மளோட அத்தியாவசிய தேவை அந்த சூழ்நிலைக்கு நடக்குங்க. அதனால அந்த முன்னாடி எடுக்கிறவங்க எடுத்துடுறாங்க.
நமக்கு அது தேவையில்லை அப்படின்றதுனால சரி நம்ம கடைசியில எடுத்துக்குவோம் அப்படின்றதுக்காக தான் நாங்க எடுக்கிறது.
ஆஹ்
அதைத்தான் சொல்லியிருந்தோம், லாஸ்ட் லாஸ்ட்னு நாங்க சொல்லியிருந்தோம். லாஸ்டா நம்ம எடுத்தோம்னா லாஸ்ட் இப்போ பதினஞ்சாயிரத்தி சில்லற, அப்புறம் மறு மாசம் ப பதினாலாயிரம் சில்லற, இந்த மாதிரி பதினாலாயிரம் சில்லற அப்படின்னு இருபதாயிரம் மொத்தமா அடைச்சிருக்க மாட்டோம். கடைசி வரைக்கும் நம்ம அடைக்கிற தொகையில மாசம் ஒரு மூவாயிரம் வச்சாலும் கூட இருபது மாசம் போது எவ்வளவு வச்சா அறுபதாயிரம் நமக்கு கூட கிடைக்கும்.
அறுபதாயிரம் பேலன்ஸ் கிடைக்கும்.
இப்ப லாஸ்ட்ல நம்ம ரெண்டு லட்சமா வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த அறுபதாயிரம் நமக்கு லாபம், குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் வச்சு நமக்கு லாபம் இருக்கும். அப்படின்ற பட்சத்துல இப்ப ரெண்டு சீட்டு சேர்ந்தா நமக்கு ஒரு லட்ச ரூபாய் எப்படி லாபம் இருக்கும்? அப்படி சீட்டு அப்படி அந்த மாதிரி தான் நம்ம சேர்றது. அதுக்காக எல்லாரையும் நீங்க வந்து ஏழை சீட்டுல போய் சேருங்க அந்த மாதிரிலாம் நாங்க சொல்ல கிடையாது.
அப்படியெல்லாம் நாங்க சொல்ல கிடையாது. நாங்க
உங்களுக்கு ஒரு சேமிப்பா இருக்கணும்னா ஏதாவது ஒரு சேமிப்பு திட்டத்துல சேர்ந்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு கை முதலுக்கு ஒரு காசு கிடக்கும் அப்படி. இப்போ போஸ்ட் ஆபீஸ்ல கூட நிறைய திட்டங்கள்லாம் நிறைய வந்துருச்சு. அந்த மாதிரி நம்ம கவர்மெண்ட் ஸ்கீம்ல போஸ்ட் ஆபீஸ்ல போய் சேர்ந்தவங்களுக்கும் நல்லதுதான், சேருங்க. அதுல நம்ம பணத்தொகையை கொஞ்சம் சேர்த்து சேர்த்து வைங்க, அதுலயும் சரி இன்ட்ரெஸ்ட் அவங்க கொடுக்குறாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. நாங்க பண்ற சேவிங்ஸை பத்தி தான் உங்களுக்கு சொன்னமே தவிர நீங்க இந்த மாதிரி சிட்டில சேருங்க அப்படி இப்படின்னு நாங்க வந்து யாரையும் ஒரு வற்புறுத்தவோ யாரையும் நாங்க சீட்டு சேர்ந்துருக்கிறோம் எங்க கிட்ட வந்து சேருங்கன்னு நம்ம எதுவுமே சொல்ல கிடையாதுங்க. கன்ஃபார்மா அதை நாங்க உங்ககிட்ட சொல்லிக்கிறோம். ஓகேவா?
அப்புறம் என்னக்கா நீங்க காசு வந்துருச்சு இன்னும் போய் செய்யலையா அப்படின்னு சொல்லிடலாம். செய்யணும் செய்யணும்னு சொன்னீங்களே செய்யலையான்னு கேட்டிருந்தீங்க. இல்லைங்க, நம்ம ஃபோன் போட்டு கேட்டிருக்கோம்.
அதாவது நம்ம போன் போட்டு அவங்க கிட்ட கேட்டுக்கோ, அவங்க டேட் சொல்றோம்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க
ஏன்னா அவங்களுக்கு நிறைய குர்பான் இருக்குன்னு இருக்கிறாங்க, அவங்க நிறைய ஃபாதர் அவங்க எல்லாம் வர்றாங்களாம், அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய பேர் புக்கிங் அவங்க அவங்க எல்லாம் வர்றாங்க அப்படின்னு சொல்றதுனால அவங்க ஒரு டேட்டு தர்றோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் அவங்க என்ன டேட் கொடுக்குறாங்களோ அந்த டேட்ல நம்ம போய் எப்படி நம்ம வாங்கின பொருள் அப்படிதானே இருக்கும், அதை போய் செஞ்சுட்டு ஆஹ் வருவோம் அப்படின்ற ஒரு ஐடியால தான் இருக்கும். வேற ஒண்ணுமே இல்லை. இன்னொன்னு, இந்த தயிர் நிறைய பேர் நிறைய நிறைய கமெண்ட் ஃபுல்லா நானூறு கமெண்ட்டும் நம்ம இப்ப ஃபேஸுக்கு ஹேர் ரெமெடி தான் கொடுத்துருந்தீங்க. இருந்தாலும் ஒருத்தர் இதை செய்யாதன்றீங்க, ஒருத்தர் இதை செய்யின்றீங்க. சரி ஓகே, எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் இப்ப தேய்ச்ச ஒரு இதுக்கு ஒரு நாலஞ்சு ட்ரிப் தேய்ச்சு பார்ப்போம், என்ன ரியாக்ஷன் வருது, என்ன நமக்கு ரிசல்ட் வருதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த ரிசல்ட்டை சொல்லுவோம்.
அதுவும் இல்ல அதுவும் இல்லாம தேய்ச்சவங்க எல்லாரும் இப்படி சொன்னதை நினைச்சிட்டு அவங்க அனுப்புனாங்களா என்னன்னு தெரியாது.
ஓகேவா?
பாவம் போட்டோ அனுப்பி எனக்கு உண்மையிலே முடி நீளமா தான் இருக்கு, அதுவும் இல்லாம எனக்கு ஐம்பது வயசு பக்கம் ஆக போகுது, இது வரைக்கும் எனக்கு ஒரு முடி கூட நரமுடி ஆகலைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நரமுடி ஆகலைன்னு சொல்ல நான் வேற டை எதுவும் யூஸ் பண்றது இல்ல.
ஆ ஆ ஆ
இல்ல ஒன்றரை நரமுடி கூட இருக்கலாம், ஆனா அது வந்து டை எதுவும் நான் யூஸ் பண்றது கிடையாது. எனக்கு முடி நார்மலா நல்லா தான் இருக்கு, நான் இருபது வருஷமா தேய்ச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, தைரியமா தேய்ங்க. இது ஹோம் ரெமடி தானுங்க.
ஆ
இதுல வந்து அதிகமா நம்ம வேற எதுவும் கெமிக்கலோ அந்த இது எதுவும் நம்ம சேர்க்கறது கிடையாது இல்லையா?
அதாவது ஒருத்தவங்க கெட்டு போகட்டும்னு ஒரு வழி சொல்லலை, எல்லாருமே சொல்லலை, நீங்க நல்லா இருக்கட்டும்னு தான் சொல்லியிருக்கீங்க. ஓகேங்க, நம்ம என்ன போனா ஒரு தயிர் தானேங்க, இருக்கிறது நாலு முடிதே, பரவாயில்ல, கொஞ்சம் புஃப்னு இருக்க மாதிரி இருக்குல்ல, எண்ணெய் தேய்க்காதனால அப்படி இருக்குது, எண்ணெய் தேய்க்காதனால அப்படி இருக்கு.
<laughs> ஓகே ஓகே,
எண்ணெய் தேய்ச்சிட்டா எனக்கு கொஞ்சம் ஆயிரும், எண்ணெய் தேய்க்கலன்னா கொண்டை போட்டா கொஞ்சம் பெருசா தெரிகிற மாதிரி தான் இருக்கும். ஓகே, நான் ட்ரை பண்றேன். எதுவுமே ஒரு தவணையில நம்ம விட்டுறக்கூடாது, ஒண்ணுக்கு ரெண்டு தவணை ட்ரை பண்ணிட்டு ஓகே. நீங்க சொன்ன மாதிரி தயிர்லாம் தேய்ச்சா சளி பிடிச்சிடும் அந்த மாதிரி சொன்னீங்க.
குளிர்ச்சி சளி பிடிக்கும் அப்படின்ட்டு இருக்கிறாங்க.
எனக்கு
இங்க வெயில் காலம் தான், ஆனா குளிர் காலத்துல நம்ம தேய்க்கிற தயிரை கொஞ்சம் குறைச்சுக்குவோம். இது வெயில் காலம்ன்றதுனால நம்ம தேய்க்கலாம்னு ஒரு நினைப்புல தான் நாங்க தேய்ச்சிருக்கிறோம்.
ஒரு டைம் தேய்ச்சிருக்கேன். நேற்று சீவும் போது நிறைய, நான் எப்பவும் சீவுற அளவுக்கு முடி வரல, நேற்று கொஞ்சம் கம்மியாக தான் வந்துச்சு.
ஒரு ட்ரிப்லேவா?
ஆஹ் கம்மியாக தான் வந்துச்சு. சரி, இன்னும் அது அதுலேயே நம்ம கெஸ் பண்ணிடக்கூடாது இதுதான் காரணம்னு ஒன்று இன்னொரு ரெண்டு டைம் தேய்ச்சி பார்த்துட்டு மொத்தம் வரலன்னு நான் உங்களுக்கு கன்ஃபார்மாக சொல்கிறேன். ட்ரை பண்ணி பார்ப்போம். என்னங்க இவ்வளோ நீளம் இருக்கிறது கொஞ்சம் இவ இவ்வளோ இஞ்சி வளர்ந்தாலும் டேப்பு வச்சு அளக்க வேண்டியதே வேண்டியதே அல்ல என்ன
ஆமா ஆமா ஆமாங்க, அளந்து சொல்லிட வேண்டியது, இந்த ரேஞ்ச் வளர்ந்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எல்லாரும் கேட்ட மாதிரி நிதின்னு நல்லா தான் பரீட்சை எழுதியிருக்கிறான், ஃபர்ஸ்ட் பரீட்சை நல்லபடியா எழுதி வந்திருக்கேன் இருக்கேன். இன்னைக்கு பிசிக்ஸ் பரீட்சை எழுதுறதுக்காக போயிருக்கேன், ரெண்டாவது பரீட்சை எழுத போயிருக்கிறேன். உங்களுடைய ஆசீர்வாதம்.
பிள்ளை படிச்சதை நீங்க இந்த வீடியோல பாத்திருப்பீங்க.
ஆமா,
நேற்று நைட் அவன் தூங்கும்போது ரெண்டு மணிங்க. திருப்பி காலையில வெள்ளனை எனக்கு முன்னாடியே எந்திரிச்சிட்டு படிச்சா. இப்ப போற அதாவது பன்னெண்டு மணிக்கு மேலதான் அவன் படி ஆஹ் பன்னெண்டே கால் வரைக்கும் அவன் படிச்சுட்டு தான் எந்திரிச்சான்.
ஒரு மணிக்கு தான் எக்ஸாம் அவனுக்கு. ம்
அதுக்கப்புறம் தக்கு புக்குன்னு சாப்பிட கூட கிடையாதுங்க. மத்தியானம் சாப்பாடு பிள்ளை ஓடிட்டான். சாப்பிட்றானே இல்லை நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன்ட்டு ஓடிட்டான். காலையில மூணு இட்லி நான் ஊட்டி விட்டேன். பிள்ளை படிச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆஹ் கடவுளே, நான் படி நல்லா படிச்சிருக்கான், ரிஸ்க் எடுத்து படிச்சிருக்கான், படிச்ச கொஸ்டினா வரட்டும்னு நானும் நாங்களும் வேண்டிக்கிறோம், நீங்களும் வேண்டிக்கிறோம்.
<laughs> நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி நல்லபடியா அவன் பாஸ் பண்ணணும்னு நீங்களும் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கோங்க. ஓகேங்களா?
ஆஹ் ஓகேங்க.
சரி ஓகே, உங்களோட சேர்ந்து நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஓகேவா? சரி ஓகே,
பிளஸ் டூ தேர்வு எழுதுற எல்லா பிள்ளைகளுக்கும் அவங்கவுங்க படிச்ச கொஸ்டினா கடவுள் கொடுக்கட்டும்னு நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டிக்குவோம். ஓகேங்களா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
பை.
பாய்.